ஹலோ மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற ஒரு செம்மையான கிரேவி தான் பார்க்க போகிறோம். கருப்பு சுண்டலை வச்சு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து தக்காளி பழம், இஞ்சி பூண்டு, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக நறுக்கி அதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சுண்டல் வந்து மொதல் நாள் நீங்கள் ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து கொஞ்சம் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டுருங்க. உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனோடனே அது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வாசனை பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, பட்டை உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அளவாக தான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா பாப்பா நிறையா இருந்துச்சு அப்படின்னா அது க சாப்பிடாது, துப்பி விட்டுருவாங்க, வேணான்னு சொல்லிடுவாங்க. அதனால தான். நெக்ஸ்ட்டு நான் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிட்டேங்க, வாசனைக்கு நல்லாயிருக்கும், அதனால் சோம்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கொட்டிக்கலாம். பார்த்து மெதுவாக கொட்டுங்க, ஏன்னா நம்ம அந்த தக்காளி எல்லாத்தையும் போடுறப்ப வந்து டப்பு டப்பு டப்புன்னு தெரிக்கும். ஸோ ஃபேஸ் பத்திரமா வச்சுக்கோங்க, கை எல்லாமே தான் பத்திரமா வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா அதை கிண்டி விடுங்க. அந்த பச்சை வாசம் போகிற வர நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கடுத்து அந்த கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம அந்த கொஞ்சம் கறி மசால் பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வத்தப்பொடி அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. மற்றபடி நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஓகேவா? அந்த இது வந்து வாசனைக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயோ எதுவுமே நம்ம சேர்க்கறதுனால நான் வந்து இவ்வளோ தான் உரப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பாப்பா அவங்களுக்கு கொடுக்குறதுனால இதுவும் நம்ம சேர்த்துக்கிட்டு நெக்ஸ்ட் கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கொஞ்சம் கட்டியாகட்டும். அதுக்கடுத்து வந்து நம்ம வேக வச்சுருக்க சுண்டலை நம்ம வந்து போட்டுக்கலாம். சாரி, நான் சொல்ல வந்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, ஓகேவா? உப்பு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அந்த சுண்டலை போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் அந்த ஏன்னா நம்ம அந்த இது தண்ணி நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியை நீங்கள் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. அப்போ அந்த சுண்டல் வந்து நல்லா சேர்ந்துரும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சா அது வந்து நல்லாவே இருக்காது. கிரேவி சப்பாத்தி இதுக்கு சாப்பிட்றது, இது சாதத்துக்குமே நாங்கள் சாப்பிட்டோம், செம்மையாக இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிருங்க. இதுதான் ஃபைனல் டிஷ்ஷு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.